அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் பண தேவை இருக்குதோ, அதாவது ஒரு பெரிய அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு தேவைப்படுது, அது வந்து நியாயமான ஒரு விஷயத்துக்கு வந்து தேவைப்படுது அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மெத்தடை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வந்து இப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட பொய் பேச முடியாது. பொய் பேசணும் அப்படிங்கும்போது அது வந்து கண்டுபிடிச்சிரும், அது நமக்கான தேவை வந்து பூர்த்தி செய்யாது. உங்களுக்கு வந்து காசு வந்து நிறைய இருக்குது, இருந்தாலும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணால் இன்னும் கொஞ்சம் நமக்கு சேரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இந்த இடத்துல வந்து கேட்கக்கூடாதுங்க. நிஜமாகவே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க, இப்போ உங்களுக்கு ஒரு 20 லட்சம் பணம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வாங்கின கடனை வந்து நீங்கள் கொடுத்து முடிச்சிடலாம். அல்லது ஏதாவது ஒன்று புக் பண்ணியிருக்கீங்க, ஒரு வீடோ காரோ ஏதாவது ஒன்று புக் பண்ணியிருக்கீங்க, ஒரு அட்வான்ஸ்க்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அது வந்து கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம் இல்லையா? நம்ம பேரில் அந்த காரோ வீடோ வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? இந்த மாதிரி நியாயமாக உண்மையான ரீசனோடு தேவைப்பட்டுச்சு அப்படிங்கும்போது, ஒரு எமர்ஜென்சிக்காக தேவைப்பட்டுச்சு அப்படிங்கும்போது இந்த ஒரு மெத்தடை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது என்ன மெத்தடு, எந்த நாள் மற்றும் நேரத்தில் ட்ரை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு டிசம்பர் மாதத்தின் 23ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 8ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது. மார்கழி மாதத்தில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து அது கிடைக்கும். ஏன்னா அது வந்து பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த மாதம் முழுக்க விளக்கேற்றி வச்சாலும் சரி, இல்லை ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் ஃபாலோ பண்ணாலும் சரி, கண்டிப்பாக வந்து அது நிறைவேறத்தான் போகுது. மேலும் இதை விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் வெற்றிக்குரிய நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரம் வந்து வருது. பொதுவாக அபிஜித் நட்சத்திரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் வந்து கிடைக்கும், அது நமக்கே வந்து தெரியும். பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நம்ம என்ன கேட்டாலும் வந்து நமக்கு கிடைச்சிரும். இங்கே நமக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் அபிஜித் நட்சத்திரமும் வருது. அப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். அது சூப்பரான ஒரு அமைப்பு இல்லையா? அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நம்மளுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும் இல்லையா? அதனால தான் ஏற்கனவே இந்த நாளில் விளக்கேற்றக்கூடிய முறைகள் குறித்த 3 பதிவுகள் தனியாக போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இலை மேலே தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லியிருப்பேன். இன்னொரு பதிவில் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு பொருள் சேர்த்து ஏற்றுங்கன்னு வந்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு குறிப்பிட்ட தீபம், அந்த தீபத்தை ஏற்றும்போது பணமும் நகையும் 3 மடங்கு வந்து நமக்கு சேரும். அதாவது தங்க விலை இவ்வளோ ஏறுதே வாங்க முடியலையேன்னு வருத்தப்படுறவங்களுக்கு கூட வாங்கக்கூடிய யோகம் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த 3 தீப முறையுமே நம்ம வந்து பீரியட்ஸ்லாம் இல்லைங்கும்போது பூஜை அறையில் ஏற்றலாம். பீரியட்ஸாக இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஹாலில் உட்காந்துட்டு நம்ம ஏற்றலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றக்கூடிய முறைகள். தீபமே ஏற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக ஒரு ஏலக்காய் பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். இந்த ஏலக்காய் வந்து ஒன்றே ஒன்று நம்ம கையில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும்.
ஆயுசு முழுக்க நமக்கு வந்து பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு மிராக்கிள்ஸ் நடக்கும், ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மெத்தடுக்கு குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் வந்து கிடையாது. இப்போ நான் மொத்தம் 4 பதிவுகள் சொல்லியிருக்கேன். 4மே அபிஜித் நட்சத்திரத்துக்கான பதிவுகள் தான். நீங்கள் நாளையுமே செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி வந்து கிடையாது. நீங்கள் நாளையும் வந்து பாருங்கள், உங்களுக்கு எது வந்து சரி இதை நம்ம செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு இன்ட்யூஷன் தோணும் பாருங்கள், அதை மட்டும் நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து நிறைய சொல்கிறீங்களே எதை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்டில் கேட்குறீங்க. நான் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதோ அதெல்லாம் சொல்கிறது என்னோடய கடமைன்னு நினைக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று தேர்வு செய்கிறது, அதை ஃபாலோ பண்ணுறதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான், சரிங்களா? ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே வந்து பண்ண முடியாது. நான் இதுதான் பண்ணணும் அப்படிங்கும்போது அது உங்களால் பண்ண முடியாமல் போச்சுன்னா இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிடுவீங்க இல்லையா? அதுக்காக தான் எல்லா ஆப்ஷன்ஸும் வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க, எது வந்து முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. இந்த 4 வீடியோனுடைய லிங்க்குமே உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் வரும், சரிங்களா? பார்த்து ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நாளைக்கு நமக்கு எந்த நேரத்தில் இந்த அபிஜித் நட்சத்திரம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 5:20 5:44 மொத்தம் பார்த்திங்கன்னா 24 நிமிஷம். இந்த நேரத்தில் தான் நம்ம இப்போ சொல்ல போகிற மெத்தடையும் வந்து செய்யணும். இது முழுக்க முழுக்க பணவரவுக்கான ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். உங்களுக்கு மற்ற விருப்பங்கள் நிறைவேறணும்னா நான் ஏற்கனவே சொன்ன அந்த மெத்தட்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து பணவரவுக்கு, அது ஒரு பெரிய அமௌண்ட்டு உங்கள் கைக்கு கிடைக்கணுங்கும் போது இதை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் ட்ரை பண்ணலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். நீங்கள் நைட் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க, காலையில் குளிக்காமல் இதை செய்யலாமான்னு கேட்டாலும் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருள் ஒன்றே ஒன்று தான். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தில் ஒரு முக்கியமான இடத்த பிடிக்குது அப்படின்னே சொல்லலாம். இதை வச்சு நம்மளுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு நிறைவேற்றிக்க முடியும். அதனால் இல்லைன்னா கூட ஒன்றே ஒன்று நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நல்லதாக ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு பச்சை நிறம் அல்லது நீல நிறம், அதாவது க்ரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். அதாவது நான் இப்போ சொல்கிறதெல்லாம் அந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நமக்கு 5:20 தானே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஒரு 5:18ங்கும் போதே இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த 24 நிமிஷமும் நம்ம ஜஸ்ட்டு மேனிஃபெஸ்ட் மட்டும் தான் பண்ண போகிறோம். அதனால் முன்னாடி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. தீபம் ஏற்றுவதற்கு உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு தீபம் ஹால்லையாவது ஏற்றி வச்சு அதை பார்த்து செய்கிறது சிறப்பு. ஏன்னா தீப ஒளிக்கு அந்த சக்தி வந்து உண்டு. அதுவும் மார்கழியில் பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதே ரொம்ப விசேஷம். நம்ம சேனலில் அது குறித்து தனி பதிவெல்லாம் கூட நான் வந்து போட்டிருக்கேன். அதனால் முகம் கை கால் கழுவிட்டு ஹால்லையாவது ஒரு மண்ணகல் ஏற்றி வைக்கிறது விசேஷம். அப்படி விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. சரி, இப்போ இந்த பிரியாணி இலையில் என்ன பண்ணணும் அப்படின்னா யாருக்கு பணம் வேணுமோ அவங்களுடைய பேர். இப்போ உங்களுக்கு பணம் வேணும்னா உங்களுடைய பேர் தமிழில் இங்கிலீஷில் நீங்கள் எதில் வேணாலும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் வித் இன்சியலோடு வந்துட்டு எழுதிக்கோங்க. இல்லை உங்கள் கணவருக்கு தான் ஒரு அமௌண்ட் வேணும் அப்படிங்கும்போது அவருடைய பேரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ கீழே வந்து நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். 14975610, 14975610. இதுதான் இந்த நம்பர் வந்துட்டு எழுதிக்கோங்க. இந்த நம்பர் நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி நீங்கள் தனித்தனியாக தான் வந்துட்டு சொல்லணும், சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம இந்த 5:20க்கு முன்னாடியே பண்ணிக்கணும். 5:20ன்னு ஸ்டார்ட் ஆன உடனேயும் இதை எடுத்து உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு எவ்வளவு பணம் இருந்தால் உங்களுடைய ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பணம் உங்கள்கிட்ட இருக்குதுங்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா வேணும்னு சொல்லி கேளுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 20 லட்சம் அப்படியே வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ 20 லட்சம் எனக்கு வந்து ரொம்ப எமர்ஜென்சி வேணும், கண்டிப்பாக வேணும் அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னா 20 லட்சம் பணம் இப்போ என் கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த 20 லட்சத்தை வச்சு நான் அந்த வீடுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிட்டேன், கார் வந்து வாங்கிறதுக்கு கொடுத்துட்டேன், இல்லை ஒரு லேண்டு வந்துச்சு அதை நான் வாங்கிறதுக்கு கொடுத்துட்டேன், இல்லை ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சின்னு என்கிட்ட யாரோ கேட்டிருந்தாங்க அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக நான் வந்துட்டு கொடுத்துட்டேன், இந்த மாதிரி வந்துட்டு இமேஜின் பண்ணணும். அதாவது அந்த பணம் உங்கள் கையில் இருக்குது, அதை வச்சு நீங்கள் அந்த தேவைகள் எல்லாம் பண்ணிட்டீங்கிற மாதிரி கற்பனை பண்ணணும். இல்லைன்னா 20 லட்சம் பணம் வேண்டும், 20 லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா 20 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டது, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். அப்படி இமேஜினேஷன் பண்ணுங்கள். 24 நிமிஷமும் நீங்கள் இதே எண்ணத்துலேயே இருங்க. 24 நிமிஷம் முடிஞ்ச பிறகு நான் ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விளக்குல இந்த இலையை காட்டி அப்படியே வந்து எரிச்சிருங்க. எரிச்சிட்டு இந்த சாம்பலை நீங்கள் வெளியில் கொண்டு போயிட்டு ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான் நம்ம பண்ண வேண்டியது. இப்போ விளக்கேற்றி வைக்காதவங்க பக்கத்துலேயே ஒரு தீப்பெட்டியாவது வச்சுக்கிட்டு அல்லது ஒரு கேண்டிலாவது வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் இதை காட்டி எரித்து சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. கண்டிப்பாக நீங்கள் முழு நம்பிக்கையோடு செஞ்ச இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய அமௌண்ட்டை வந்து கையில் கொண்டு வந்து சேர்த்தும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.